அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக துதித்தலுடனே அவர் சன்னதி முன்பாக வந்து, with praise I will come, Lord, I will enter his gates with thanksgiving in my heart. துதித்தலுடனே அவர் சன்னதிக்கு முன்பாக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் பிப்ரவரி பதினான்காம் தேதி வேலண்டைன்ஸ் டேயை பற்றி நான் சொல்லலைங்க. லெந்து காலம் ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த லெந்து காலத்திற்காக நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி கொள்வதற்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளாக வந்து காத்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கு எவ்வளோ ஆயத்தப்படுத்துகிறோம், ஆனால் இந்த லெந்து காலங்களிலே ஆண்டவரே என்னை நான் உம்மிடத்திலே ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எப்படி ஜெபித்து காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து, அந்த ஜெபம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஒரு ஐந்து நாட்களுக்கு, இன்றிலிருந்து தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு சிறு குறிப்பை சொல்ல விரும்புகின்றேன் பிரியமானவர்களே. முதலாவது பார்க்கும்பொழுது நாம் சங்கீதங்களை படித்து பார்க்கும்போது நாம் என்ன ஜெபிக்கணும்னு நினச்சோமோ அந்த ஜெபத்தை தாவீது செய்கின்றதை போலவே இருக்கும். தாவீது கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஐந்து காரியங்களில் முதலாவது காரியம் என்ன தெரியுங்களா பிரியமானவர்களே? ஐந்தாவது சங்கீதத்தின் மூன்றாவது வசனத்தை படித்து பார்க்கும்போது, கர்த்தாவே காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். மூன்று காரியங்கள். முதல்ல சொல்றாரு, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். அப்பனா அவர் காலையில எழுந்து சத்தமிட்டு செபிக்க போகின்றார். ஆகவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், நான் உமக்கு நேராக வந்து என்று சொல்லி அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக துதித்தலுடனே அவர் சன்னதி முன்பாக வந்து, with praise I will come, Lord, I will enter his gates with thanksgiving in my heart. துதித்தலுடனே அவர் சன்னதிக்கு முன்பாக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எப்படி தெரியுங்களா? காலையில் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு காலையில் அப்படியே போர்வையோடு அப்படியே எழுந்து அப்படியே முழங்காலில் இருக்கானான்னு கூட தெரியாது, முழங்காலே இருந்து பாதி தூக்கத்திலே ஜெபித்து அப்படியே படுத்து தூங்குறது இல்லை. நானும் ஜெபித்தேன் நாற்பது நாட்களில் ஆயத்தமாகி. பிரியமானவர்களே, இந்த காலை கூத்துகள்லாம் நம்ம வீட்டில் தெரியும். அவன் பிள்ளைய கிளப்புறதுக்குள்ளே, அந்த ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்குள்ளே ஒரு கையில் தோசை, ஒரு கையில் ஃபோன் வேறு கழுத்தில், இன்னொரு பக்கம் அந்த பக்கம் அவனை ரெடி பண்ணுறது என்ன, இப்படியெல்லாம் ஒரு பக்கம். அதே சமயத்தில் பிரியமானவர்களே, எங்கள் வீட்டில் ஊருக்கு கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க காலையில் ட்ரெயின் இருக்குன்னா நைட்டே ஆயத்தமாயிருவாங்க. திடீர்னு பார்த்தா எங்கேருந்து தான் அந்த சூட்கேஸ் வந்திருக்கோன்னு தெரியாது, எங்கேருந்து இதெல்லாம் பேக்கிங் நடந்ததுன்னே தெரியாது. எல்லாம் ரெடியாகி காலையில் எழுந்து குளித்து ஜெபம் பண்ணி எல்லாம் முடித்து அவன் ட்ரெயின் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் கூட கூட வந்திருக்காது. ஆனால் இவங்க ஆயத்தமாகி நிற்பாங்க, வாங்க வாங்க கிளம்பலாம் அப்படின்னு. பிரியமானவர்களே, அது ஆர்வம், அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வம். அப்படி ஒரு ஆர்வத்தோட பிரியமானவர்களே நாமும் ஆயத்தமாகி இன்னைக்கு நைட்டே நான் யோசிப்பேன், நாளைக்கு இதை குறித்து ஆண்டவரிடத்திலே நான் ஜெபிக்கப் போகின்றேன். ஆயத்தமாகி காலையிலே எழுந்து முகத்தை அலம் கழுவி அழகாக ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக வந்து, ஆண்டவரே நீர் என் சத்தத்தை கேட்டருளும் என்று சொல்லும்பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் சத்தத்தை கேட்டருளுவார். இந்த நாளிலே நாம் எடுக்க வேண்டிய முதல் முடிவு, இந்த நாற்பது நாட்களிலே நான் ஆயத்தமாகி அதிகாலையிலே என்னுடைய சத்தத்தை கேட்டருளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்திலே என்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி நாமை நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, வருகிற ரெண்டு நாட்களிலே எங்களை கர்த்தாவே நாங்கள் ஆயத்தப்படுத்தி எங்கள் அப்பாவின் பிரசன்னத்துக்குள்ளாக போகிறோம் என்று சொல்லி எங்கள் அப்பாவினிடத்திலே சத்தமிட்டு நாங்கள் எங்களுடைய ஜெபத்தை கேட்க போகிறோம் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் விண்ணப்பங்களை வைக்க, பாட, துதிக்க, ஆராதிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலமே எங்கள் ஆயத்தங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.